திருஞானம் அவர்கள் எழுதிய ட்ரில்லியன் டாலர் கனவு நூல் அறிமுக நிகழ்ச்சி மாண்புமிகு அமைச்சர் முனைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திட்டக்குழு துணைத் தலைவர் ஜே ஜெயரஞ்சன் தொழில் முனைவர் சுரேஷ் சம்பந்தன் திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி ஆகியோர் சிறப்புரை ஆற்றுகின்றனர் டிசம்பர் பத்து புதன்கிழமை காலை பத்து மணிக்கு சர்பிட்டு தியாகராயர் அரங்கில் அனுமதி இலவசம் அனைவரும் வருக நடுநிலை தேவை குறிப்பாக நம்மை தேர்ந்தெடுக்கின்ற நாடாளுமன்றத்தை தேர்ந்தெடுக்கின்ற சட்டமன்றத்தை தேர்ந்தெடுக்கின்ற உறுப்பினர்களுக்கு அவ்வாறு நடத்துகின்ற தேர்தல் நடுநிலையோடு நடத்த வேண்டும் அதன் வேலைதான் தேர்தல் ஆணையம் ஆனால் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட என்று நமது பாஜக அரசு வந்ததோ அன்று முதல் தேர்தல் ஆணை மீது உள்ள நம்பிக்கை மக்களிடம் இருக்கிறது மக்களிடம் மட்டுமல்ல அரசியல்வாதிகளான எங்களுக்கும் தேர்தல் ஆணை மீது சந்தேகம் நடந்தது உதாரணம் சொல்கிறேன் இரண்டாயிரத்தி பதினாலாம் தேர்தல் பாஜக ஆட்சிக்கு வந்தது அப்பொழுது மறைமுக கூட்டணி தமிழ்நாட்டிலே அஇஅதிமுக வைத்திருந்தார் பாஜக அப்போது அந்த அம்மையார் தான் துணை பிரதமராக ஆக வேண்டும் என்பதற்காக பணப்பட்டுவாரா செய்து மக்கள் ஓட்டுகளை பெற்றார் அப்போது நாங்கள் எதிர்த்த போது தேர்தல் ஆணையம் என்ன செய்தது தெரியுமா போய் புகார் கொடுத்தோம் இந்த மாதிரி பணப்பட்டுவாரா செய்கிறார்கள் தவறு செய்கிறார்கள் ஒன்றும் செய்யவில்லை நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு அவர்கள் பணம் கொடுக்க வைத்து மறைமுகமாக தேர்தல் ஆணையம் அஇஅதிமுகவை ஆதரித்தது அப்பொழுது நாங்கள் ஒருவரும் இந்த மக்களவைக்கு எங்களால் வர இயலவில்லை அத தவறுகளை நாங்கள் சுட்டிக்கிறோம் ஏற்கனவே இதை இந்த அவையிலே நான் சுட்டி காட்டியிருக்கிறேன் அது மட்டுமையா தேர்தல் ஆணையம் நியாயமாக நடக்கிறதா எங்கே நியாயமாக நடக்கிறது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேர்தல் பொழுது பல கட்டங்களாக தேர்தல் நடக்கும் இறுதி கட்டும் போது இரண்டு நாட்களுக்கு எந்த பிரச்சாரமும் செய்யக்கூடாது அமைதி காத்திட வேண்டும் என்றாகிறது தேர்தல் ஆணையம் நமது இந்திய சிறப்பு தருகிறது இங்கே நீங்கள் கேதர்நாத் சென்று அங்கே தியானம் செய்யுங்கள் தேர்தல் சபையத்தில் மட்டும்தான் தியானம் செய்வார் மற்ற நேரத்தில் தியானம் செய்ய மாட்டார் அதுக்கு செய்து பிறகு பிரதமரே வந்து தேர்தல் ஆணையத்துக்கு நன்றி ஏனென்றால் அந்த இரு நாட்களும் இந்தியாவில் உள்ள அனைத்து தொலைக்காட்சிகளில் தொடர்ந்து பார்த்தால் பிரதமரின் முகம் மட்டுமே வந்தது அப்பொழுது பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு மறைமுகமாக பிரச்சாரத்தை தூண்டுகின்றது யார் தேர்தல் ஆயம் தேர்தல் அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் கேதர்நாத்தை முடித்து விட்டாரா எங்க ஊர் பக்கம் வந்து விட்டார் விவேகானந்தர் சிலையில் சிலையில் இருந்து அங்கு தியானம் செய்தார் ஏர் கே கன்னியாகுமரி இரண்டு நாட்களுக்கு அவர் முகம் மட்டும்தான் வந்தது இது நியாயமா நியாயமாக நடந்து இருக்கு தேர்தல் நாணயம் நியாயமா செய்கிறதா அதே போல் பார்த்தீர்களா ஒவ்வொரு முறையும் தேர்தல் நடக்கும் போதெல்லாம் தேர்தலா பணம் பெற்று அரசு அதற்காக பணத்தை நாங்கள் கைப்பற்றிடுவோம் மார்கள் ஒரு பாஜகவோ இல்லை பாஜக கூட்டணி ஆஹ் வேட்பாளரும் பணம் பெற் கைப்பற்றுவதே கிடையாது ஆனால் செய்வதெல்லாம் எதிர்கட்சிகளை கூறித்துதான் நான் கேட்கிறேன் தேர்தல் ஆணையமே இப்ப நீ வந்திருக்கீர்கள் கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் சரியான செய்ய வேண்டும் நாங்கள் நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம் நிற்கிறோம் இப்போது உண்மையான வாக்காளர்கள் வேண்டும் இரண்டு பட்டியல் இருப்பவர்கள் வேண்டாம் இறந்தவர்களை பட்டியலிலிருந்து நீக்குங்கள் இடம் மாற்றவர்களை அந்தந்த பகுதிக்கு சேருங்கள் இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை எங்களுக்கு அச்சம் வந்திருந்தால் நமது நிதியமைச்சர் நிர்மலா தமிழ்நாட்டுக்கு வந்து சொல்கிறார் இந்த தொகுதியிலே ஏழாயிரம் ஓட்டுகள் போலி ஓட்டுகள் உங்களுக்கே அக்கறை அப்பொழுது என்னது நீங்களும் தேர்தல் ஆணையம் எழுந்துதானே வேலை செய்கிறீர்கள் எங்களுக்கு தேவை நான் கேட்கிறேன் கும்பகாரணரை போய் தூங்கி கொண்டிருந்ததே தேர்தல் ஆணையம் இத்தனை ஆண்டுகளாக எந்த சீரும் செய்யாமல் போலி வாக்கல் இருக்கிறார்கள் தவறான வாக்குகள் சேரி அது ஏன் மூன்று மாதத்துக்கு செய்கிறீர்கள் செய்ய வேண்டும் என்றால் ஆறு மாதத்துக்கு செய்கிறேன் போது எங்களுக்கு அச்சம் வருகிறது என்ன அச்சம் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பார்த்துக்கிறேன் என்றால் நவம்பர் எட்டாம் நவம்பர் எட்டாம் தேதி ஒருத்தர் வந்தார் தொலைக்காட்சியில் எட்டு மணிக்கு வந்தார் என்ன செய்தார் அவசகத்திலே இன்று முதல் ஐநூறு ரூபாய் நோட்டுகளும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளும் செல்லுபடி ஆகாது என்றார் அதே போல் என்ன செய்தார் இனி உங்கள் வங்கியில் உள்ள பணத்தில் இல்லை சொன்னார் அதே போல்தான் தான் இன்று நாலு நவம்பர் இரண்டாயிரத்தி தமிழ்நாட்டிற்கும் மற்ற மாநிலங்களுக்கும் வாக்காளர்களே உங்கள் வாக்கு உரிமை இல்லை நீங்கள் புதிதாக பதிவு செய்தால் கொண்டு கொண்டால் மட்டுமே உங்களுக்கு வாக்குப்பதிவு இருக்கு உங்கள் வாக்குரிமையை நாங்கள் இரவோடு இரவாக நவம்பர் மாதம் நாங்கள் புடுங்கி கொண்டோம் அப்பொழுது அச்சம் வராதா இதற்கு பின்னால் இந்த மாதிரி எல்லாம் வரும் அது நம்ம இந்திய பிரதமர் மோடிக்கு மட்டும்தானே வரும் இரவோடு இரவாக அனைத்தையும் கலைத்துவிட்டு புதிதாக எண்ணம் அது மட்டுமா அவர் செய்கின்ற ஒவ்வொரு இதிலையும் எத்தனை உயிர் சேதங்கள் நடக்கிறது கிட்டத்தட்ட என்றால் இருபத்தொன்பது நாட்களிலே சுமார் நாற்பத்தி ஏழு பேர் குறிப்பாக ஈடுபட்டா இருக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளிலும் ஏழை மக்கள் தானே உயிரிழக்கிறார்கள் நீங்களே நான் கேட்கிறேன் உண்மையாகவே நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் நினைத்தால் முதலே ஒரு பைலட் ப்ராஜெக்ட் செய்யுங்கள் ஒரு மாநிலங்கள் செய்து இல்லை நாலு வா நாலு தொகுதிகள் செய்தீர்கள் அதை வெற்றி பெற்று அங்கேனு படிப்பினை எடுத்து பிற மாநிலங்கள் செய்தீர்கள் நீங்கள் பிஆருக்கு செய்தீர்களே என்ன ஆயிற்று பிஆர் தேர்தலின் போது எத்தனை லட்சம் போலி வாக்காளர்கள் இருந்தார்கள் நீங்கள் சீ செய்தீர்களா இதோ அப்படியே விடுவோம் மணலை கையளாக மாற்றிவிடுவோம் திருப்பூர் சொன்னீர்களே எங்கள் அசையமில்லையே கிட்டு பார்த்தால் என்ன செய்தீர்கள் நாங்கள் கிட்டத்தட்ட நமது இவருக்கு புதிதாக நீ இந்தியனா இல்லையா என்று கண்டுபிடிக்கிறேன் என்ற பயிற்சியில் தேர்தல் ஆணையம் ஈடுபடுது அது ஆன் நான் கேட்கிறேன் ஐயா எனக்கு உண்மை ஒன்னும் புரியவில்லை நீ பார்த்துக்கிறேன் என்றால் இப்பொழுது தேர்தல் ஆணையத்திலிருந்து பார்க்கின்றால் நான் தான் இந்திய குடிமகன் நான் தான் வாக்குரிமை உள்ளவன் நான் தான் செய்ய வேண்டும் ஐயா இது உன்னுடைய வேலை இல்லையா தேர்தல் ஆணையம் தான் நீ இந்த உனக்கு வாக்குரிமை இருக்கிறது நீ வாக்களித்தால் தான் நல்லபடி நடக்கும் என்று சேர்க்கும் என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் தன் கடமையிலிருந்து தவறிவிட்டு மக்கள் மீது தேவையற்ற சுமையை சொல்கிறது அதுவும் பார்த்துக்கல என்றால் நான் கேட்கிறேன் நீங்கள் பார்த்துக்கின்றால் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் என்ன வேண்டும் பெண் வேண்டாம் முதல் ஆதார் கார்டு நீங்கள் விவாகரத்து செய்து கொள்ள வேண்டுகிறா என்ன வேண்டும் அதற்கும் ஆதார் வேண்டும் நீங்கள் குழந்தை பெற்றுக் கொள்கிறா குழந்தை பெற்றுக் கொள்கின்றால் என்ன வேண்டும் அதற்கும் ஆதார் வேண்டும் வண்டி ஓட்டணுமா அதற்கு லைசன்ஸ் வேண்டுமா அதற்கு முதல் என்ன தேவை ஆதார் தேவை கல்லூரியிலே போய் நான் படிக்க வேண்டுமா அதுக்கு என்ன தேவை ஆதார் தேவை வங்கியிலே போய் நான் கணக்கு சார்க்க வேண்டுமா அதற்கு என்ன தேவை ஆதார் தேவை வேலைக்கு அரசாங்க வேலைக்கு நான் செல்ல வேண்டுமா எனக்கு தேவை ஆதார் ஏன் எல்லாத்துக்கும் ஏன் நான் செத்தால் கூட என் புடத்தை எரிக்க வேண்டுமோ புதைக்க வேண்டுமோ அதற்கும் ஆதார் தேவை இவ்வாறு அனைத்திலும் ஆதாரை கிடைத்து இந்த அரசு தேர்தல் நாங்கள் ஆதாரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் பிறகு எதிர்கட்சிகள் எல்லாம் சென்று உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக இன்று ஆதாரை கொண்டு அனைத்திலும் இருக்கிற ஆதாரை ஏன் நீங்கள் பயன்படுத்த மாட்டீர்கள் நாங்கள் தொடர்ந்து கேட்கிறோம் என்ன கேட்கிறோம் கணக்கெடுப்பு கூட தேவையில்லை ஏனென்றால் இருக்கிறது யாரார் எந்த மாநிலத்திலேயே வசிக்கிறார்களோ அந்த தரவுகள் அங்கே ஆதாரில் இருக்கு ஆனால் எதற்காக பாஜகிறது எங்களுக்கு அச்சம் இருக்கிறது ஒவ்வொரு முறை நீங்கள் செய்யும் போது உங்கள் உள்நோக்கம் திருட்டு வழியிலே பின்புற வழியிலே ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்று ஒரே பயிற்சியில் அது எங்களுக்கு தெரியாதா ஒரு மாநிலத்துக்கு தேர்தல் வருகிறது என்றால் கரெக்டா சரியாக ஆறு மாதத்துக்கு முன்பால் அமித்ஷா இங்கே வருவார் வந்து வருகிறது வருவாய்த்துறை வருகிறது சிபிஐ வருகிறது அது வரைக்கும் சிபிஐ இடி யாரும் வர மாட்டார்கள் பாத்தீங்கன்னா தேர்தல் நடக்கும் வரைக்கும் சுத்தி சுத்தி வருவாங்க சிபிஐ இன்கம் டாக்ஸ் அதற்கு பிறகு அடுத்த தேர்தல் மாநிலத்துக்கு ஒரு டீமே வச்சிருக்காங்க ஒவ்வொரு மாநில தேர்தலுக்காக செல்கின்ற டீமை வைத்துக் கொண்டு மெர்டே தேர்தல் ஆணை கண்டுக்காதா நியாயமான நடுநிலையை தேர்தல் நடக்கும் என்றால் இந்த மாதிரி பின்பக்க வேலைகளை தடுப்பதற்கு தேர்தல் ஆணைய உரிமையும் கிடையாதா அதெல்லாம் செய்யாது அதெல்லாம் செய்யாமல் பாத்துக்கிறேன் என்றால் தொடர்ந்து மக்களை புண்படுகிற வகையிலே செய்கிறது என்று நான் கேட்கிறேன் தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டு எங்கள் தமிழ்நாடு அமைதி பூங்கா என்னென்னமோ செஞ்சு பாக்குறாங்க இங்கே எப்படி அயோத்தியில சித்தாப்லோ அதே போய் திருப்பரக்குன்றத்தில் செய்வார் ஆனால் எங்கள் திராவிட பொருள் மதுவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இவருக்கு வழி உங்கள் பாச்சா பலிக்காது பலிக்காது உள்ளே நுழை வர மாட்டோம் ஐயா எங்களுக்கு பெரிய அச்சம் என்ன சொல்றாங்க தேர்தல் ஆணையரா ஒரு மூணு கட்டமா வாக்காளர்களை திருப்பி அவர்களை வாக்குரிமையை பெருக சொல்றாங்க என்ன சொல்ற நீங்கள் ஜூலை மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முன்பு பிறந்தால் ரெண்டே ரெண்டு ஆவணங்களை நீங்கள் சேருங்கள் நீங்கள் டிசம்பர் இரண்டாயிரத்தி நாலு எண்பத்தி ஆறு ஜூலை எண்பத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி நாலு பிறந்தால் ஒரு மூணு ஆவணங்களை சேருக ஆனால் நீங்கள் இரண்டாயிரத்தி நான்கு மேல் பிறந்திருந்தால் பதிமூணு ஆவணங்கள் கண்டிப்பாக நீங்கள் சேர்க்க வேண்டும் குறிப்பாக உங்கள் தாய் தந்தை வாக்களித்திருக்கார்களா இல்லை நீங்கள் இருக்குங்களா அவர்கள் இந்தியர்களா சரி அதெல்லாம் அதை விட விட்டு விடுவோம் பதிமூன்று ஒன்றை சேர்த்துள்ளது தேர்ந்தார்கள் இங்கே பிஆரிலே எஸ்ஐஆர் முடித்த பிறகு பதிமூணு என்ன என்றால் பிஆர் தேர்தலிலே நீ எஸ்ஐ எஸ்ஐஆரை சரியாக செய்திருந்தால் நீ எந்த மாநிலத்திலும் போய் வாக்களிக்கலாம் இது என்ன நியாயம் பிஆர் தேர்தல் நடந்து ஒரு மாதம் கூட ஆகவில்லை வருகின்ற மே மாதம் ஏப்ரல் மாதம் தமிழ் இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே தேர்தல் நடக்கிறது அப்போது பிஆரில் வாக்களித்தவர் எஸ்ஐஆர் அங்கே சரி செய்யப்பட்டவர் தமிழ்நாட்டில் வாக்களிக்கலாமா காரணம் என்ன வந்தாரே வாழைக்கள் தமிழகத்துக்கு வந்த சோதனைப்பார்கள் பிஆர் மக்கள் எங்கள் தமிழகத்திலே நல்ல முறையிலே அவர்கள் வேலை செய்யுங்கள் காரணம் பாஜக ஆளுகின்ற எந்த மாநிலத்தும் வேலை வாய்ப்புக்கு வழி இல்லை அவர்கள் வேலை வாய்ப்பு என்றால் அவர்கள் வாழ்வாதாரம் முன்னேற என்றால் அது தமிழ்நாடு தமிழ்நாடு என்பதால் அது திராவிட மாடல் நாடு என்றால் ஒரு கோடி பேர் பீகாரை சேர்ந்தவர்கள் எங்களுக்கு அச்சம் வராதா நீ நியாயமாக ஒரு கோடி பேரை எதற்காக நீ பிஹாரிலும் தேர்தல் வாக்களிக்கலாம் அதை விடுத்து வாக்குச்சீட்டை எடுத்துக்கொண்டு வாக்குரிமை சீட்டை எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டுக்கு வந்து வாக்களிக்கும் என்றால் உன் உலக நோக்கம் உள்நோக்கம் வெளிப்படையாக தெரிகிறது நடக்காது நடக்காது நீ என்னதான் பின்காத மூலமாக தமிழ்நாட்டை கைப்பற்றுவோம் நினைத்தால் தமிழ்நாட்டு மக்கள் அதுவும் குறிப்பாக தமிழை செய்யப்பட்டார்கள் நான் கேட்கிறேன் உலகமே இந்தியாவை பாராட்டியது எதற்கு பாராட்டியது நீங்கள் நிலவுக்கு சந்திராயன் மூணன் மூலமாக நீங்கள் ஏவுகணை அனுப்பி அனுப்ப சிலிங் ஷாட் மூலமாக அதாவது இதுவரைக்கும் வளர்ந்த நாடுகள் யாரும் பயன்படுத்தாத ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்தி பாராட்டு பெற்று அப்பொழுது இஸ்ரோவில் உள்ளவர்கள் பகுத்தறிவு மாநிலத்திலிருந்து வந்தவர்கள் அவர்கள் கண்டுபிடித்தார்கள் அதன் மூலமாக செய்தீர்கள் உலகமே பாராட்டு நான் கேட்கிறேன் ஐயா ஒவ்வொரு முறையும் நாங்கள் இந்த இவிஎம் பார்த்தாலே எங்களுக்கு அச்சமா அதுக்கு உரிமையாளர் யார் யாருக்கும் தெரியவில்லை அதற்குள் என்ன இருக்கிறது எங்கே சென்றாலும் வாக்க ஓட்டு போட்டாலும் பாஜக விழுதுன்றார்கள் வந்து விடுவார் ஆஹா அப்போது நீங்கள் எப்படி ஜெயித்தீர்கள் உங்க பாச்சா பழிக்கல அதனால தான் நாங்கள் ஜெயிச்சோம் அது மட்டும் இல்ல நான் கேட்கிறேன் அமெரிக்காவிலே ஈவிஎம் இல்லை ஜெர்மனியிலே ஈவிஎம் இல்லை ஜப்பானிலே இல்லை வளர்ந்த நாடுகள் எங்கேயுமே ஈவிஎம் இல்லை நீங்களே நதை வைத்து தலையில் தூக்கி ஆடுகிறீர்கள் ஏன் வாக்குச்சாவடி சீட்டை பார்த்து அச்சப்படுங்கள் நீங்கள் வாக்கு சீட்டை பார்த்து அச்சப்படுறால் அப்போது எங்கள் சந்தேகம் எங்கள் ஐயம் உண்மைதானே நீங்கள் ஏதோ ஏதோ தவறாக செய்கிறீர்கள் என்பதை நாங்கள் அறிவோம் அதற்காக தான் கேட்கிறேன் தயவு செய்து நீங்கள் வளர்ந்த நாடை பின்பற்றுங்கள் அதே போல் தொடர்ந்து சேர்றேன் நீங்கள் நல்ல முறையிலே இந்தியாவில் வாக்குரிமை வாக்கு உரிமை பெற்றவர்கள் வாக்களிக்க வேண்டும் அதற்கு துணை நிற்க இங்கு உள்ள அத்தனை கட்சிகளும் தயாராக இருக்கிறது எங்களுக்கு தேவை நியாயமான தேர்தல் ஆணையம் நான் கேட்கிறேன் நியாயமான தேர்தல் ஆணையம் சொல்வது இங்கே அனைத்து துறைகளும் உங்கள் ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் ஆட்கள் தானே கொண்டிருக்கிறார்கள் உங்கள் ஆர்எஸ்எஸ் ஆட்கள் இருக்கும்போது ஏதாவது ஒன்று நியாயமாக நடக்கிறதா நடுநிலையுடன் நடக்க வேண்டிய எந்த துறையாவது நடுநிலையுடன் நடந்து கொண்டிருக்கிறதா இப்போ கேள்வி எங்களுக்கு ஒரே கேள்வி வாக்காளர் வாக்குச்சீட்டு வாக்காளர் பட்டியலை செய்கிறேன் என்று சொல்கிற தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையத்தை சீ செய்வது எப்போது தேர்தல் ஆணையம் நியாயமற்ற முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது அதை சீர் செய்வது எப்போது இது என்னுடைய கேள்வியும் இல்லை இங்கு இந்தியா உள்ள மக்களின் அனைத்து மக்களின் கேள்வி நியாயமான முறையிலே என்றால் இந்த அவசர போதி கழிவலாம் தயவு செய்து இந்த எஸ்ஏஆரை நிறுத்துங்கள் எஸ்ஏஆர் தேவையில்லை நான் சொல்றேன் தேர்தல் முடிவிட்டோம் பொறுமையாக அனைத்து கொலர்பாடிகளையும் சரி செய்து வைத்து ஆறு மாசம் கொடுங்கள் ஆறு மாசம் அவகாசம் கொடுத்து நாம் ஒழுங்கான முறையிலே சீர்திருத்தம் செய்யறோம் சீர்திருத்தம் செய்து நல்ல முறையிலே செய்கள் முடிக்கிறேன் சார் ஏன் சார் அவசரப்படுறீங்க சார் இருக்க டைம் இருக்கு சார் சும்மா அவசரப்படாதீங்க என் கேள்வி நாம் இங்கே பாஜக நீங்கள் பாவம் இந்தி பேசும் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் தமிழ் பேசும் மக்களை ஒரு நாளும் நீங்கள் ஏமாற்ற முடியாது எந்த வகையிலும் தமிழ்நாடு நீங்கள் திராவிட ஆட்சியை திராவிட நாளை நீங்கள் ஏமாற்ற முடியாது சொல்லி வாய்ப்பை தந்த நன்றி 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 ஸ்ரீ கிருஷ்ணாஜி